திருவள்ளூரில் சாலை விபத்துகளை தடுக்க தனியார் அறக்கட்டளையின் ஆட்டோமேட்டிக் சிக்னல் அமைத்து காவல்துறை விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். திருவள்ளூர் மாவட்ட தலைநகரில் பெரும்பாலான அரசு அலுவலகங்கள், மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் அதிகளவில் செயல்படுகின்றன. இதனால் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் திருவள்ளூர் நகருக்குள் வந்து செல்கின்றன. இதனால் சாலை விபத்துகள் அதிகளவில் ஏற்படுகின்றன. எனவே சாலை விபத்துகளை தடுக்கும் வகையில் தனியார் அறக்கட்டளை சார்பில் ஆட்டோமேட்டிக் சிக்னல் அமைத்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மருத்துவக் கல்லூரி நுழைவு வாயில் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவள்ளூர் டிஎஸ்பி அழகேசன் கலந்து கொண்டு ஆட்டோமேட்டிக் சிக்னலை பார்த்து வாகனங்களை வாகன ஓட்டிகள் இயக்க வேண்டும் என டிஎஸ்பி கேட்டுக்கொண்டார். மேலும் மருத்துவக் கல்லூரியிலிருந்து மணவாள நகர் வரை முக்கியமான ஒன்பது இடங்களில் ஆட்டோமேட்டிக் சிக்னல் அமைக்கப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் விபத்தினை தவிர்க்க சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் திருவள்ளூர் டவுன் இன்ஸ்பெக்டர் அந்தோணி மற்றும் போக்குவரத்து காவலர்கள், தனியார் அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விவேகம் அல்ல. சாலையில் முந்தாதே.
சாலையில போறப்போ வந்து ரொம்ப பொறுமையாகவும் டிராபிக் ரூல்ஸை மதிச்சு நடக்கணும் அப்படின்னு இந்த வேளையில உங்களை கேட்டுக்கிறோம். உங்களுடைய நன்மைக்காக காவல்துறையினர் மற்றும் எஸ்ஆர்எம் டிராபிக் சிக்னல்காரங்க வந்து இந்த பிளிங்கர்ஸ் நிறைய போட்டிருக்கிறாங்க. இந்த பிளிங்கர்ஸ் அந்த சைடு என்ன போட்டிருக்காங்க பாருங்க. அந்த பிளிங்கர்ஸ் என்ன, அது என்ன சொல்லுது அப்படின்றத கேட்டுட்டு போகணும். First of all, red for stop, yellow for go, stop and go அப்படின்னு அந்த மீனிங்கில் அதை போட்டிருக்கிறாங்க பிளிங்கர்ஸ் லைட். அது மாதிரி நேரங்கள்ல பெரிய பாதிப்பு உங்களுடைய குடும்பத்தாருக்கு தான் ஏற்படுது. அதை அவாய்ட் பண்ணணும்னா தயவு செய்து எல்லாருமே வந்து டிராபிக் ரூல்ஸை கண்டிப்பா கடைபிடிக்கணும். எல்லாரும் சொல்ற மாதிரி ஹெல்மெட் கண்டிப்பா. உங்களுடைய நலனுக்காக காவல்துறை மற்றும் எஸ்ஆர்எம் டிராபிக் சிக்னல் சார்பாக இந்த வேண்டுகோள். இனிமேல் நீங்க போறப்போ உங்களுடைய டிராபிக் ரூல்ஸை கண்டிப்பா கடைபிடிச்சு நடக்கணும்னு இந்த வேளையில கேட்டுக்கொள்கிறேன்.